கடகம் ராசிக்கு அதிபதி சந்திர பகவானா இருக்கிறதுனாலயே என்னவோ இந்த கடகராசி அன்பர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம மென்மை குணம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். அதிக அளவுல சென்டிமெண்ட் பார்க்கக்கூடிய நபர்களாகவும் இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பயன்கள் உண்டாகும், இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதற்கு முன்னாடி இருந்த சூழ்நிலைகள்ல ஏதாவது மாற்றம் வருமா, இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, இந்த பாதகமான விளைவுல இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், சாதகமான வாய்ப்புகளை பெற்ற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் பயன் பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சமுதாயத்தின் மீதான ஒரு அக்கறை இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏராளமா இருக்கும். அதே போல இவங்க வந்துட்டு அநியாயத்தை கண்டா பொங்கக்கூடிய நபர்கள். எந்த ஒரு இடத்துலயுமே சரி எது தப்பு எது அப்படிங்கிறத உடனே நெத்தில அடிச்ச மாதிரி டக்குன்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரியவங்க சின்னவங்க ஒரு வேறுபாடு இருக்காது, எல்லாத்துக்கிட்டையுமே இனிமையா பழக்குவீங்க. அதே போல ஒரு விஷயத்துல நியாயம் எது அநியாயம் எது அப்படிங்கிறத கரெக்டா சொல்லக்கூடிய நபர்களா இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அதே போல பாசக்காரர்களாகவும் நேசக்காரர்களாகவும் பழக்கத்திற்காக உயிரை கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. அதாவது உங்களோட நண்பர்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் அப்படின்னா கூட ஓடி முதல்ல உதவி செய்யறது யாருன்னு பார்த்தா நீங்களா தான் இருப்பீங்க. குரலை உயர்த்தி பேச மாட்டீங்க. ஆனா அதுக்காக ரொம்பவும் அமைதியானவங்களாம் கிடையாது. வீண் வம்ப சண்டைக்கு போக மாட்டீங்க. வந்த சண்டையா இருந்தா சும்மா விட மாட்டீங்க அப்படி சொல்லலாம். ஏன்னா நீங்க ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா அது மாற்றி எழுப்புத பிரம்மனாலுமே முடியாது. நீங்க சொன்னது சரி அப்படின்னு வாதாடக்கூடிய திறமை இருக்கும். சொன்ன செயல சரிதான் அப்படின்னு செய்து முடிக்க வரைக்குமே ஓயாத பின்வாங்காத நபர்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பீங்க. அதே போல உங்களோட வாழ்க்கையில நிறைய விளைவுகள் எதனால வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா கடகராசி அன்பர்கள் திடீர்னு கோபித்து கொள்ளக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வர கோபத்தை உங்களாலேயே அடக்க முடியாது. இந்த மாதிரி கோபப்பட்டுக்கிட்டு சில நாட்கள் சில மாதங்கள், ஏன் ஒரு சிலர்கிட்ட நீங்க ஆண்டு கூட பேசாம இருப்பீங்க. அந்த கோபத்தை கூட ஒரு வழியில அமைதியாவும் காட்ட தெரியும். ஆனா அடிதடியில இறங்கினாலுமே உங்களை எதிர்கொள்ளக்கூடியவங்க ரொம்பவும் பயந்துப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சென்டிமெண்டா பார்க்கக்கூடியவங்க தான் நீங்க. ஆனாலும் உங்களோட கோபம் உங்களோட வாழ்க்கையில பல பின்னடைவை ஏற்படுத்திட்டு இருக்கும். அந்த கோபப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பேசாம அமைதியா இருந்திருக்கலாமோ அப்படின்னு நிறைய விஷயத்துல நீங்க யோசிச்சு பார்த்திருப்பீங்க. உங்க கூட பழகுறது உங்களோட நண்பர்களை கேட்டு பாருங்களேன், கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க செய்யற சரி எது தப்பு எது அப்படிங்கறத அப்பவே நீங்க சொல்லிடுவீங்க. அதனாலேயே உங்களை கண்ட ஒரு பயமுமே அவங்களுக்கு இருக்கும். 12 ராசிகள்லயுமே அதிக அளவிற்கு நேர்மையும் சரிங்க, விசுவாசமும் சரிங்க, உண்மை வாய்மை இது எல்லாமே யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டா இந்த கடகராசி அன்பர்கள் கிட்ட தாராளமாகவே இருக்கும். சட்டுன்னு யார்கிட்டையும் நீங்க ஒட்டிக்க மாட்டீங்க. ஆனா உயிருக்கு உயிரா பழகிங்களா பிரியறதா இருந்தா ரொம்பவுமே தவிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கலான காலகட்டத்திலையுமே இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி உறுதியான முடிவெடுத்து பொறுமையாக திறமையாக செயல்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கடகம் ராசி சந்திர பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. இந்த கடகராசியில் இருக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமையில அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். எண்ணிய காரியம் நிறைவேற அம்மன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எலுமிச்சப்பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளை ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. அம்மன் ஆலயத்துல வெள்ளிக்கிழமையிலே நீங்க இந்த தீபத்தை ஏற்றி மனமாற அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயிலும் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். மேலும் உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் அம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் சரி, சண்டை சச்சரவுகளும் சரி, மன கஷ்டங்களும் நீங்கி வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மை உண்டாக வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க அம்மனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம உங்களுக்கு இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமா மாறப்போகுது. ஏன் அப்படின்னா ராசியில பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய், தனாதிபதி சூரியன், தொழில் சாணத்தில் இந்த கிரக நிலைகள் இப்போ இருக்கிறது மிகவும் ஒரு சாதகமா அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை கொடுக்கும். பேச்சை மூலதனமா கொண்டவங்களுக்கு வாழ்வாதாரம் உயர்ந்து காணப்படும். சிலர் எல்லாம் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோக நிமித்தமா இடம்பெயர நேரிடலாம். சிலர் வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு கூட சொந்த தொழில் முயற்சியில ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க காண முடியும். சில பெண்கள் எல்லாம் தங்களோட உங்க சுய உதவி குழுவுல உறுப்பினராக இணையக்கூடிய வாய்ப்பு அமையும். மூத்த சகோதரரின் திருமண முயற்சி சுப வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு மன உளைச்சல் நீங்கி ஒரு நிம்மதி பிறக்கக்கூடிய வாய்ப்பு இனிமே வரும். கணவன் மனைவி வாக்குவாதங்கள் சீரா இருக்கும். தாயின் அன்பும் சரி ஆசையும் சரி உங்களை மகிழ்விக்கும் வகையில நடக்கும். அது மட்டும் இல்லாம கோடை விடுமுறையில சுற்றுலா செல்ல திட்டமிடுவீங்க. மனதிற்கு பிடித்த இடத்திற்கு குடும்பத்தோடு சென்று வருவீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம காலத்துல மட்டும் கொஞ்சம் பொருள் விரயம் ஏற்படும் காரணத்தால் அன்றைய தினம் கோபப்படுறதா இருந்தாலும் சரி, ஏதாவது தேவையில்லாத விஷயத்தை மனசுல போட்டு குழப்பிக்கிறதா இருந்தாலும் சரி, தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, அன்றைய தினம் இந்த எல்லாத்தையுமே நீங்க தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. அதே போல யாருக்கும் தப்பி தவறி கூட வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னா மன நிம்மதியை வந்துட்டு குலைக்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிடும். இந்த விஷயத்துல இருந்து நீங்க தப்பிக்க கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்காகவும் எல்லா விஷயத்திலும் செயல்படணும். அதே போல இந்த அமாவாசை வரக்கூடிய அமாவாசையில நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, முன்னோர்களுக்கு இந்த அமாவாசை அப்படிங்கிறது இந்துக்களோட வழிபாட்டு நாட்கள ஒரு முக்கியமான நாளா பார்க்கப்படுது இல்லையா?
ஒரு மாதத்துல மற்ற எல்லா நாட்களுமே தெய்வ வழிபாட்டிற்குரிய நாளா குறிப்பிட்டாலுமே இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கு ஒரு நாளா பார்க்கப்படுது. இந்த நாள்ல புனித நீராடுறது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, தான தர்மங்கள் செய்வது, குறிப்பா ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்குறது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது, இது எல்லாமே முன்னோர்களின் ஆசையை உங்களுக்கு முழுமையா பெற்று தரக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இதையுமே நீங்க அமாவாசை நாள்ல செய்து வருவதன் மூலம் பல முன்னேற்றத்தையுமே காண முடியும். முன்னோர்களின் பரிபூரண ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா காகம் அப்படிங்கிறது யமலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் பிரதிநிதியாக பூமிக்கு வந்து நாம் வைக்கக்கூடிய உணவு ஏற்பதாக ஐதீகம் சொல்லுது. அதனாலதான் அமாவாசை தினத்துல இந்த தர்ப்பணம் கொடுக்கறத முறையா செய்வது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்குவது உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து சங்கடங்களையுமே தீர்ப்பதற்கான ஒரு எளிய பரிகாரமா பார்க்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு அமாவாசை தினத்துல இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்துட்டு வாங்க, சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். அதே போல இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் காலத்தை பொண்ணா மதிச்சு செயலாற்றக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாகும் அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம். எதிர்காலத்தின் நிலையிலிருந்து செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்குமே இந்த மாதம் அப்படிங்கிறது குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சு உங்களோட நிலையை உயர்த்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் மாறும், வரவு அதிகரிக்கும், பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும், வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் காணாமல் போகும். அதே போல திருமண வயதில் உள்ளவங்களுக்கு உங்களோட கனவு நனவாகும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கைக்குரிய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் மாதம். சொல்ல போனா இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் தீரும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைத்த விஷயத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய உங்களுக்கு சனி பகவானின் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சாலுமே உங்களோட திறமை ரொம்பவுமே வெளிப்பட்டு காணப்படும். சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் இப்பொழுது வந்து சேரும். துணிச்சலா செயல்படும் ஒரு நிலைமை வரும். சொத்து வாகன சேர்க்கை உண்டாகும். தொழில சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலுமே அதனை நீங்க துணிச்சலோடு எதிர்கொள்ள போறீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் கொஞ்சம் இழுபறியா இருந்தாலுமே முடிவுல உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் வரும். மனக்குழப்பம் அடையுமே வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா விஷயத்தையுமே நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. அதே போல நினைச்ச வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு தைரியம் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்திலையுமே நிம்மதி வரும். மேலும் பண வரவு உண்டாகும். உங்களுக்கு குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் நீங்கும். விவசாயிகள் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உண்டாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களோட முயற்சி நிறைவேறும். பணியாளர்களுக்கு உங்களோட வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் வரும்.
அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வரும். லாப குருவால் வாழ்க்கை வளமாகும். குடும்பத்திலையுமே நிம்மதியான சூழ்நிலை வரும். தைரியமா செயல்படக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். மேலும் நீங்க உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல வாகனத்தை இயக்கும் பொழுதுமே கவனமா இருக்கணும். இயந்திர பணியாளர்கள் விழிப்போடு செயல்படணும். எந்த நோய் வந்தாலுமே உடனடியாக சிகிச்சை எடுக்கிறது நல்லது. பெரும்பாலும் இதுக்கு முன்னாடி இருந்த கிரக நிலைகளை விடவே இப்ப இருக்கிற கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு கொடுத்திருக்கு. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டா வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கடகராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.